Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பை சாதத்தோடு போட்டு பெரட்டி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாமும் இது சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். வாங்க நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் புளிக்குழம்பு செய்ய ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. புளி வந்து இந்த சைஸில் இருக்கணும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ புளி முழுகிற அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணி சேர்க்கறதுனால புளி சீக்கிரமாக கரையும். இது இருக்கட்டும். இப்போ பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வெண்டைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெண்டைக்காவை எண்ணெயிலே நல்லா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வெண்டைக்காவோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே எண்ணெயிலே அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக தாளித்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்று போதும், சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கினதும் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய தக்காளியாக சேர்த்துக்கோங்க, நல்லா பழமான தக்காளியாக. இப்போ அதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் குழையிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி. இது கண்டிப்பாக சேருங்க, டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் குழம்புத்தூள் இல்லைன்னா மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா எண்ணெயிலே ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதோட புளி சேர்க்கலாம். நம்ம கரைச்சி வச்ச புளியை இதோட சேர்த்துக்கோங்க. இதோடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு மூடி பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வைங்க. குழம்பு நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு திக்காகணும். இப்போ நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்துட்டு நல்லா குழம்போடு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும்.
நல்ல வாசனையாக காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. காரக்குழம்பு எப்போவுமே திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தண்ணியாக இருந்தால் அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. திக்கானதுக்கப்புறம் நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி காரக்குழம்பு வச்சிங்கன்னா செஞ்ச அப்போவே காலி ஆகிடும். ஆனால் இந்த காரக்குழம்பு முதல் நாள் விட ரெண்டாவது நாள் இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.